அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் படிப்பு. ஐயோ கடவுளை, எனக்கு சொல்றதுக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது. எத்தனை குடும்பங்களில் படித்த பிள்ளைங்க இன்னைக்கு தாய் தகப்பனை எவ்வளவு கேவலமாக நடத்துகிறாங்க. படிக்காத தாய் தகப்பன்னு சொல்லி அவங்களுக்கு ஒன்றும் விவரம் தெரியாதுன்னு ஏமாற்றி பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டு, உண்மையா இல்லையா? நான் பொய் பேசுகிறேன்னா நெசம் பேசுகிறேன்னா? உண்மைதான். ஆனால் நம்ம ஆரம்பத்திலிருந்தே பிள்ளைகள் நல்லா ரட்சிப்புக்குள்ள கடவுளுடைய காரியத்தில், தேவ ராஜ்யத்துக்கு ஆசீர்வாதமா, சமுதாயத்துக்கு ஆசீர்வாதமா, குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா, தேவனுக்கு பயப்படுற பிள்ளைய வளரட்டும்னு சொல்லி ஜெபம் பண்ணியிருந்தா இன்னைக்கு பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு கர்த்தர் எவ்வளவோ அற்புதங்களை செஞ்சிருப்பார். அதை விட்டுட்டு இப்போ சாப்பாட்டுக்கு கூட பையன்கிட்ட கையை நீட்டி மாத்திரைக்கே 5000 ரூபா ஆகுது பாசமா, பையன் அனுப்ப மாட்டேங்கிறா. பையன் எங்களுக்கு தெரியும் பையன் அனுப்ப மாட்டான்னு. ஏன் அனுப்ப மாட்டான்னு எங்களுக்கு தெரியும். எப்போ அனுப்புவான்? அவன் ரட்சிக்கப்பட்டு ஒரு நல்ல குணசாலியாக இருந்தான்னா அனுப்புவான். அதுக்கு தான் பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக பாரத்தோட ஜெபிக்கணும். தேவனே என் பிள்ளையோட பேசுங்க, என் பிள்ளைய ரட்சிங்கன்னு.